உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நோக்கில் நமது தமிழ்நாடு அரசு வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையின் சார்பில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, தேனி, கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சேலம், திருச்சி, மதுரை, வேலூர், தருமபுரி மற்றும் சிவகங்கை ஆகிய 13 மாவட்டங்களில் ரூபாய் 88.18 கோடி மதிப்பீட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள் மற்றும் அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் வகுப்பறைகள், ஆய்வகங்கள், நூலகங்கள், பணிமனைகள், மாணவியர் தங்கும் விடுதி மற்றும் இதர கட்டடங்கள் கட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் ரூபாய் 198.84 கோடி மதிப்பீட்டில் அனைத்து அரசு உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்காக கற்றல் மேலாண்மை அமைப்புடன் ஒருங்கிணைந்த நிறுவன வள மேலாண்மை மென்பொருள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுவதுடன் மன்னார்குடியில் புதிய அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் ரூபாய் 255 கோடி மதிப்பீட்டில் 5 அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக தரம் உயர்த்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரூபாய் 555.92 கோடி மதிப்பீட்டில் 58 பணிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.